ஓம் நமோ நாராயணாய நமக. ஈஸ்வரோ விக்ரமீ தன்வி மேதாவி விக்ரமக்ரமக அனுத்தமோ துராதர்ஷ கிருதஞ்ஞ கிருதி கிருதிராத்மவான். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் எழுபத்தி ஒன்பதாவது திருநாமம் விக்ரமக. கருடனை வாகனமாக கொண்டவர். சொல்லும் முறை விக்ர விக்ரமாயை நமக. அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, இது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான்ப்பா. எல்லாமே மோஸ்ட்லி நம்ம அந்த பகவத்கீதை பாகவ பாகவதெல்லாம் பார்த்துருக்கிறதுனால பா இது நிறையா கதை நான் சொல்லியிருக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அதாவது பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த மூணு மூர்த்திகளில் யாருக்கு சத்வகுணம் இருக்குது அப்படின்றத விரும்பிய இந்த மக பிருகு மகரிஷி என்ன செஞ்சார்னா, அந்த மூன்று பேரையும் பரிசோதிக்கணுன்ட்டு போனாராம். நேராக திருமாலை பரிசோதிக்க சென்ற போது அங்கே வந்து திருமாலுடைய மார்பில் உதைத்தாராம். இவங்க வந்து இப்படி ஒரு சரித்திரத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து தந்த மார்பில் உதைத்த போது திருமாலுக்கு கோபமே வரலையாம். அதனால் இவர்கள் இவர் வந்து என்ன செஞ்சார், நம்ம இப்படி எட்டி உதைச்சோம் அந்த மார்பை பார்த்து, ஆனால் இவருக்கு கோபமே வருத, இவருக்கு தான் நிறைய வந்து சத்வகுணம் இருக்குது அப்படின்னு அவர் தெரிவித்தாராம். உடனே வந்து ஆனால் வந்து அந்த திருமார்பில் யார் இருக்கிறா நமக்கே தெரியுமல்லவா, மா மகாலட்சுமி மகாலட்சுமி தாய் இருக்கிறார். சுவாமி, உங்கள் மனைவி இருப்பிடத்தை உதைப்பவர் மேல் உங்களுக்கு கோபமே வரவில்லையா? இதிலிருந்து இது இதிலிருந்து என் மேல் உங்களுக்கு அன்பும் இல்லை. எல்லா லேடிஸுக்கும் வர்றது தான். ஏ அதனால் சொல்லிவிட்டு நான் வந்து நான் இப்போவே வந்து இந்த திருமார்பில் வந்து நான் இருக்க விரும்பலை, நான் வந்து உங்கள் மார்பை விட்டு நான் வெளியில் போகிறேன் அப்படின்ட்டு திரு அதாவது திருமலையில் ஸ்ரீனிவா திரு ஸ்ரீனிவாச திரு திரு அவதாரம் செய்து மீண்டும் திருமாலை அடைந்தார் என்பது நமக்கே தெரியும் அல்லவா? அதனால் ஸ்ரீனிவாசருக்கு ஸ்ரீ ஸ்ரீனிவாச கல்யாணம் நிறைவடைந்த பின் பிருகு மகரிஷி திரும அதாவது திருமகள் உறையும் திருமார்பை உதைத்து விட்டோமே அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. ஐயோ, நம்ம வந்து இவர் என்னன்னா ஸ்ரீனிவாச கல்யாணம் ஆச்சு, அவர் ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு மகாலட்சுமிக்கு இதுக்கு கல்யாணம் வரும்போது இப்படி உதைச்சிட்டோமேன்னு அவர் நினச்சி நம்ம ஒரு பெரிய தப்பு பெரிய தப்பு பண்ணிட்டோம், அது எனக்கு குற்றமாயிடுச்சு, அதனால் திருமகளிடம் தாம் இழைத்த பிழைக்கு ஏதாவது பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தாராம். அதற்கு அதற்கு ஹேம ஹேமரிஷி ஹேமரிஷின்றவர் என்னன்னா அவர் அவர் வந்து அவர் வந்து அந்த பெயருடன் இருக்கிற கும்பகோணத்தில் பிருகு மகரிஷி அவதரித்தார். அந்த ஹேம மகரிஷி என்ற பெயருடன் கும்பகோணத்தில் பிருகு மகரிஷி அவதரித்தார். பார்த்துக்கங்க. அதனால் தான் செய்த தவற்றை மன்னித்தருளும்படி மகாலட்சுமியிடம் வேண்டி தவம் புரிந்தாராம். அதான் இது அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மத்தில் இப்படி நடந்துச்சான். உடனே மேலும் தன்னை ஏற்று அங்கீகரித்ததற்கு அடையாளமாக மகாலட்சுமி தனக்கு மகளாக வந்து அவதரிக்க வேண்டும் என்று பிராயச்சித்த பிரார்த்தித்தாராம். யார்கிட்ட? திருமால்கிட்ட. உடனே அவர் அவரது தவத்தை தவத்துக்கும் பிரார்த்தனைக்கும் திருவுள்ளம் உகந்த திரு மகாலட்சுமி கும்பகோணத்தில் உள்ள வந்து பொற்றாமரை குளத்தில் ஒரு தங்கத்தாமரையில் மேலே அவதரித்தாளாம். யார்? நம்ம மகாலட்சுமி. வடமொழியில் கோமலம் என்றால் தங்கம் என்று பொருள். தங்கத்தாமரையில் அவதரித்தபடியால் கோமலவல்லி என்று அவருக்கு பெயரும் சூட்டினார் ஹேமரிஷி. மகாலட்சுமியின் அவதாரமான கோமலவல்லியை திருவரங்கநாதனுக்கே திருக்கல்யாணம் செய்து வைக்க நினைத்த ஹேமரிஷி திருமாலை குறித்து தவம் புரிந்தாராம். அதனால் ஹேமரிஷியுடன் கோமலவல்லியும் சேர்ந்து தவம் புரிந்தாராம். திருவரங்கத்தில் உள்ள பிரணவாகர விமானத்திலிருந்தே ஒரு தேரை உருவாக்கிய அரங்கநாதன் யானைகளும் குதிரைகளும் பூட்டப்பட்டு அந்த தேரில் கும்பகோணத்திற்கு வந்து கோமலவல்லியை மணம் புரிந்தாராம். இன்றும் சாரங்கபாணி என்ற திருநாமத்துடன் கோமலவல்லி மணவாளனா மல மணவாளனாக கும்பகோணத்தில் குதிரைகளும் யானைகளும் பூட்டிய தேர் வடிவத்தில் கர்ப்பகிரகத்தில் எழுந்தருளியுள்ளான். இது வந்து நாங்கள் பார்த்துருக்கோம் அந்த கோமலவல்லின்ற ஒரு இடம். அந்த கோமலவல்லின்னு நான் சொல்லுவேன், எதுக்கு போய் மகாலட்சுமி போய் கோமலவல்லின்னு பேர் வச்சாங்கன்னு அப்போல்லாம் நான் வந்து கேட்டிருக்கிறேன். அது இப்போ தான் இந்த கதை வந்து படித்தோன்னு புரியுது நமக்கு. அதனால் வந்து என்னென்னா, இந்த சாரங்கபாணி பெருமாள் வந்து கோமலவல்லி தாயாரோட திருக்கல்யாணத்தை கண்டு மனம் நிறைவு மனம் நிறைந்த ஹேமரிஷி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு பார்ட்டை முதல் ஜென்மத்தில் வந்து பிருகு ரிஷியாக வந்து பெருமாளுடைய அதாவது அவர் மார்பத்தில் உதைச்சதுனால அவளு அவங்களுடைய அவங்கள வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினச்சி மறு ஜென்மத்தில் வந்து அவர் வந்து எனக்கு மகாலட்சுமியே மகளாக பிறந்து நான் அதையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி எனக்கு செய்யணும்னு திருமாலை வேண்டுனதுனால இப்படியெல்லாம் நடந்துச்சு. அதனால் மேலும் வியா வேதவியாசர் எனக்கு ஒரு சந்தேகம், அதை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும் என வேண்டினாராம். யார்? வேதவியாசர்கிட்ட இந்த ஹேமரிஷி. என்ன சந்தேகம் என்றார் வியாசர். திருமால் திருவரங்கத்திலிருந்த குடந்தைக்கு வருகை, குடந்தை குடந்தைன்ற ஒரு இடம், அவர் வருகையில் யானைகளும் குதிரைகளும் பூட்டப்பட்ட தேரில் வந்தார். அது எப்படி ஒரே தேரில் பொது மெதுவாக நடக்கும் யானைகளும் விரைந்து ஓடும் குதிரையும் பூட்ட முடியும்? அவ்வாறு பூட்டினால் தேர் சீராக ஓடுமா என்று பிருகு என்று பிருகு மகரிஷி, அதான் அந்த ஹேமரிஷி அவர்கிட்ட கேட்டாராம் வியாசர்கிட்ட. உடனே அதற்கு வியாசர், வேதத்தில் சம்ஹிதை சம்ஹிதை சாகை என இரு பாகங்கள் உண்டாம். ரெண்டு பாகங்கள் இருக்குது வேதத்தில். அதில் சம்ஹிதை பாகத்தை ஓதினால் அது குதிரையின் ஓட்டத்தால் உண்டாகும் உண்டாகும் ஒளி போல தோன்றுமாம். சாகை பாகத்தை சாகை பாகன்ற ஒரு வேதத்தை ஓதினால் அது யானையின் நடையோசையை போல தோன்றுமா. எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க பாருங்கள். இந்த ஒளியின் நடந்திருக்கு பாருங்கள். இந்த ஒளியின் வடிவிலுள்ள வேதத்தையே திருமால் தனக்கு வாகனமாக கொண்டிருப்பதை உருவகப்படுத்தி கா காட்டவே குதிரை யானை இரண்டும் பூட்டப்பட்ட தேரோடு குடந்தைக்கு வந்து உமக்கு அருள் புரிந்தார் என விளக்கினாராம் வியாசர்.
பார்த்துக்கங்க, கருடனும் வேதஸ்வரூபியாக விளங்குகிறார். காயத்ரி, இந்த வேதங்கள்லாம் என்னென்னலாம் சொல்லுதுன்றதை பாருங்கள். காயத்ரி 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 மந்திரம் வந்து அவரது கண்கள், திரிவிருத்து அவரது தலை, யஜுர்வேதம் அவரது திருநாமம், வேத சந்தங் வேத சங்க வேத வேதங்கள் அவரது அங்கங்கள், திஷ் திஷ்ணியம் என்னும் வேத பகுதி வந்து அவருடைய நகங்கள், வாமதேவியம் அவருடைய உடல், ஸ்தோமம் அவருடைய ஆத்மா, பிருகத்து பிருகத்து ரத பிருகத் வந்து ரத்தம் ஆகியவை அவரது இறக்கைகள். அதனால் எஜ்ஜி அதாவது எஞ்ஞ வந்து எஞ்ஞம் அவரது வாள். இந்த எஞ்ஞம் நம்ம சொல்கிறது தான் அவரது வாள். வேதமே அதான் கருடன் கருடன் தான் வேத ஸ்வரூபின்னு சொல்கிறாங்க. அதனால் கருடனுக்கு இவ்வளோ இவ்வளவும் இருக்குது. அவரது கால்கள் வேதமே தனக்கு வாகனமாக உள்ளதை உணர்த்தவே வேதஸ்வரூபியான கருடன் மீது ஏறி கருட வாகனத்தில் திருமால் காட்சி அளிக்கிறாராம். எப்படி பாருங்கள், இவ்வளோ வேதங்களையும் கருடனுக்கு கொடுத்துட்டதுனால கருடன் மேலே தான் அவர் வந்து வாகனமாக வச்சிருக்கிறாராம். வி என்றால் வடமொழியில் பறவை என்று பொருள். வேதஸ்வரூபியான கருடன் என்னும் பறவையை தனக்கே வாகனமாக கொண்டபடியால் திருமால் விக்ரம என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகசரநாமத்தில் எழுபத்தி ஒன்பதாவது திருநாமமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. விக்ரமாய நமக என்று தினமும் சொல்லி வருபவர்களிடம் அனைத்தையும் அனைத்து பயன்களையும் திருமால் வழித்துணையாக உடன் வந்து நம்மளை காத்தருள்வார். அதனால தான் சொல்லுவாங்க, திருமாலை வணங்குறோமோ இல்லையோ கருடனை வணங்கணும், சிவனை வணங்குறோமோ இல்லையோ ந நந்தியை வணங்கணும். அதனால் கருட பகவான். அதுக்கு என்ன தெரியுமா மந்திரம்? ஓம் பக்ஷிராஜாய வித்மகே சகல விஷகரணாய தீமகே தன்னோ கருட பிரசோதயாத் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம்னா, விஷம்னா என்ன? நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட சக்தி, கெட்ட எண்ணம், கெட்ட புத்தி, இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருந்து தூர விலகிடும் தான் கருடனை வணங்க சொல்லுவாங்க. அதனால் நான் இந்த கருடனை பற்றி உங்களுக்கு நான் ஒரு தனி ஒரு ஆடியோ போடுறேன். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.